வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் அன்பிரேக்கபிள் மைண்ட் செட்டை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி உங்கள்கிட்ட சொன்னேன். என்ன பண்ணுறதா இருந்தாலும் ஒரு லைஃபோட மிஷனாக தான் நீங்கள் அதை பார்க்கணும். இதே சேனலில் முன்னாடி நான் தசரத் மாஞ்சியை பற்றி பேசியிருக்கேன். ஒரு கிராமத்துலேருந்து சிட்டிக்கு போகிறதுக்குள்ள ஒரு ஹில் நடுவில் வந்துடும். அந்த ஹில்லை சுற்றி ஊருக்கு போகிறதுக்குள்ளே அவங்க ஒய்ஃப் செத்துருவாங்க. அது மாதிரி நிறைய பேர் இறந்துருவாங்க. அதனால் கவர்மெண்ட்டை பலர் சொல்லி பார்ப்பார், இந்த மலைக்கு நடுவில் ரோடு குடஞ்சி எடுங்கன்னு. எடுக்க மாட்டாங்க. இது மாதிரி இருந்தால் உயிர் பல பேர் காப்பாற்றப்படும்னு சொல்லுவாங்க. கடைசியில் அவரே கையை எடுத்து வேலை செஞ்சு இருபது வருஷம் வேலை செஞ்சு தினம் ரா பகலாக வேலை செஞ்சு அந்த மலைக்கு நடுவுலால ஒரு பாதையை க்ரியேட் பண்ணிடுவார். இன்றைக்கும் பீகாரில் அது இருக்குது. அந்த ரோடு பேர் தசரத் மாஞ்சி ரோடுன்னு பேர். அது மாதிரி சில பேர் வந்து இருபது வருஷம் வேலை செஞ்சு ஒரு பேரன் லேண்டை வந்து ஒரு ஃபாரஸ்ட்டாக மாற்றின கதையும் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, எனார்மஸ் will power இருந்திருந்தால் ஒரு மனுஷனால் என்ன பண்ண முடியும்? ஒரு பாலைவன இடத்த வந்து காட்டாக மாற்ற முடியும். ஒரு மலையே குடஞ்சு மக்கள் நலத்துக்காக ரோடும் க்ரியேட் பண்ண முடியும். வேறு யாரும் தேவை கிடையாது, ஆட்கள் தேவை கிடையாது, கவர்மெண்ட் சப்போர்ட்டு கிடையாது, ஒன்றுமே தேவை கிடையாது. இந்த ரெண்டு எக்ஸாம்பிளும் நான் சொல்கிறது வந்து மக்கள் வந்து தனக்கையே தனக்கு உதவின்னு எடுத்து வேலை செஞ்சது. இது உங்களுக்கு என்ன காட்டுறதுன்னா, ஒரு ஒன்று நினச்சிக்கிட்டோன்னா திடமாக அதை பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறத காட்டுறது. அந்த ஃபாரஸ்ட்டை க்ரியேட் பண்ண ஒரு லேடி, அதுக்கப்புறம் ஒரு ஜென்ஸும் சரி, அது மாதிரி இருக்கிற தசரத்து, இவங்க எல்லாருமே வந்து சுயமாக அவங்களா வேலை செஞ்சாங்க. அவங்க வந்து யாரையும் எதிர்பார்க்கலை, சிஸ்டமில் குத்தம் சொல்லலை, இதை பண்ணினா மக்கள் இதை கொடுத்தா பண்ணுவேன் அதை கொடுத்தா பண்ணுவேன்னு சொல்லலை. பெரிய பணங்காசு அவங்கள்ட்ட கிடையாது. அவங்களுக்கு சாப்பாட்டுக்கும் கஷ்டம், பணத்துக்கும் கஷ்டம். தினம் வாழ்க்கையில் ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்னெல்லாம் வலி இருக்கோ அந்த வலியெல்லாம் தாண்டி தான் அவங்க இதை பண்ணுறாங்க. இவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆகிறாங்க. இப்போ இந்த இந்திய கிரிக்கெட் டீமை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் முகமது சிராஜ் எடுங்க, ரிங்கு சிங் எடுங்க, இது மாதிரி ஆட்கள்லாம் வந்து அவங்க அப்போ ஒருத்தரோட அப்பா ஆட்டோ டிரைவரு, இன்னொருத்தரோட பையன் அப்பா வந்து கேஸ் சிலிண்டர் போடுவார் வீடு வீடாக போய். உங்கள் வீட்டில் ஒருத்தர் கேஸ் சிலிண்டர் வந்து போட்டால் ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு. இல்லை இல்லை ஆட்டோ ஓட்டுறவனோட பையனாக இருந்தால் எப்படி நீங்கள் நினச்சி பார்ப்பீங்கன்னா, ஆட்டோ ஓட்டுற ஆளோட பையன் வந்து இந்தியாவுக்கு ஃபாஸ்ட் பவுலராக வந்து இதெல்லாம் என்னென்னா எக்ஸ்ட்ரீம் பவர்ட்டி, கஷ்டம், எக்ஸ்கியூரேட்டிங் சிஸ்டம் வந்து இப்படியே வலி தாங்க முடியாத இருக்கிற சர்க்கம்ஸ்டான்சஸ்லேருந்து இவங்க மேலே வராங்க. இது உங்களுக்கு ஒன்று தான் சொல்லிக் கொடுக்குது, தட் உங்கள் மைண்ட் இருந்ததுன்னா அன்பிரேக்கபிள். உங்கள் மைண்டை உங்கள் யாராலையும் உடைக்க முடியலன்னா, நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. எப்படி எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அதே மாதிரி ஒரு ஒரு கஷ்டத்தையும் நீங்கள் மீறி வரச்ச உங்கள் மைண்டு ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. எப்படி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்னால் ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் பில்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி மென்டல் டஃப்னஸ்ங்கிறதும் ப்ராப்ளம்ஸை நீங்கள் சந்தித்து அதை சால்வ் பண்ணி அதை மீறி வரச்ச தான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து வருது. வறுமை, கஷ்டம் இல்லாமல் இருக்கிறது, எக்யூப்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது, கிரிக்கெட் பாலே இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் மீறி சிராஜ் ஃபாஸ்ட் பாலர் ஆனார். பேட்டுனா என்னன்னு கையில் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே ரிங்கு சிங்கு ஆட கற்றுக்கிட்டார். வெஸ்ட் இண்டீஸில் ஒரு ஃபாஸ்ட் பாலர் இருந்தான், ஆண்டி ராபர்ட்ஸ்னு. அவன் பதினஞ்சு வயசு வரைக்கும் கிரிக்கெட் பாலே பார்த்தது கிடையாது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் டிஃபிகல்ட்டியில் பீப்புள் வந்து ஆடி ஜெயிச்சு காமிச்சவங்க. நீங்கள் வாசிம் அக்ரமோட கதை கேட்டிங்கன்னா அவன் பதினஞ்சு பதினாறு வயசு வரைக்கும் கிரிக்கெட் பாலே பார்த்தது கிடையாது. டென்னிஸ் பால் மேட்ச்சில் டிக்கெட் பைசாக்காக டென்னிஸ் பால் போட்டுன்னு இருந்தான். அவங்க தெருவில் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டர் தான் கூட்டு போய் நெட்ஸில் போட வைக்கிறான். அந்த நெட்ஸில் மியந்தாது வரான், அவனை பார்க்குறான், பிக்கப் பண்ணி நேராக பாகிஸ்தானுக்கு ஆட வைக்கிறான். நான் எதுக்கு உங்களுக்கு சொல்ல வரேன்னா, வாய்ப்புங்கிறது உங்களை தேடி வரும். ஆனால் நீங்கள் எவ்வளோ மென்டல் ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு இருக்குங்கிறது தான் காட்டும். கஷ்டங்கள் வரத்தை வந்து நீங்கள் சேலஞ்சாக எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு இல்லை அப்படின்னு ஃபஸ்ட்டு சேலஞ்சிலே என்னால் முடியாதுன்னு உட்காந்துட்டிங்கன்னா திரும்பி எழுந்து நடக்க மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஃபைனல் கோலுக்கு ரீச் பண்ணிடுவீங்க. நாளைக்கு நீங்கள் பத்து கிலோமீட்டர் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல் நாள்லேயே பத்து கிலோமீட்டர் நடந்துட முடியாது. முதல் நாள் வந்து மேபி அரை கிலோமீட்டர் நடப்பீங்களா இருக்கும், முடியாமல் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டு போவீங்க. சில நாள் ஒன்றுமே பண்ண முடியாமல் ரெஸ்ட் எடுப்பீங்க. ஆனால் டெய்லி அதை நீங்கள் ஒரு நாலஞ்சு வருஷம் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களால் நாலஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் நடக்கிறது ஈஸியாக போயிடும். சில பேர் வந்து நம்பிக்கையும் பக்தியும் பேர்லேயும் இம்பாசிபிள் ஃபீட்ஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
சாதாரணமாக ப்ராக்டிஸே பண்ண மாட்டாங்க, செடன்ட்ரி லைஃப்பில் இருப்பாங்க. சடனாக நீங்கள் பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் நடக்க சொல்ல நடத்திடுவாங்க. எங்கேருந்தோ உங்களுக்கு இன்டர்னல் ரிசர்வ்ஸ் பயங்கரமாக வரும். பதினாலு கிலோமீட்டருக்கு அட் அ ஸ்ட்ரெச் நடந்து நான் பார்த்துருக்கேன். சாதாரண மனுஷனாக இருப்பான், ஒன்றும் பண்ண மாட்டான், வீட்லேயே உட்காந்துன்னு இருப்பான். அந்த பக்திங்கிற வெறியில் அவன் பதினஞ்சு பதினாலு கிலோமீட்டர் நடந்துருவான். ஆனால் இங்கேருந்து உட்காந்து பார்க்கும்போது பதினாலு கிலோமீட்டருங்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பண்ணாமல் முடியறது, பண்ணாமல் அப்படியே பெருமூச்சு விட்டுருவீங்க. பட் நீங்கள் ஒரு வருஷம் கண்டினியூஸாக அதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் நடந்துருவீங்க மேக்ஸிமம். அவ்வளோதான் ஆகும். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய டாஸ்க்காக இருந்தாலும் அதுதான் உண்மை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி போயிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை ரீச் பண்ணிடுவீங்க. வாழ்க்கையில் ஒரு குட் ஹேபிட்டாக இருக்கட்டும், பேட் ஹேபிட்டாக இருக்கட்டும், ஒரு பர்டிகுலர் இன்சிடெண்ட்னால டிசைட் ஆகிடுது. இன்றைக்கி நான் குண்டாக இருக்கேன்னா ஒரு கேக் சாப்பிட்டதுனால குண்டா இல்லை, பல வருஷங்களில் பல கேக் சாப்பிட்டதுனால தான் இந்த ரிசல்ட்டு. என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு கேக் சாப்பிட்டேன்னா வராது. ஆனால் இந்த சிப்ஸு இந்த சாக்லேட்லாம் எப்படி டிசைன் பண்ணுவாங்கன்னா, ஒன்ஸ் வாயில் எடுத்து போட்டிங்கன்னா ஒன்றோட நிறுத்த முடியாது, திரும்பி திரும்பி போட்டுகிட்டே இருப்பீங்க. திரும்பி திரும்பி போட்டால் தான் இந்த உருவம் வரும். அதே மாதிரி தான் ஆப்போசிட்டும். அப்பப்போ போக வர போக வர ஒரு கிராம் தங்கம் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அது ஒம்பதாயிரரூபா பெரிய அமௌண்ட்டாக தெரியுது. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து நூறுரூவா இரநூறுவா இருந்தது. மூவாயிரரூபா வரைச்செல்லாம் நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஒரு கிராம் வாங்கியிருந்தீங்கன்னா டிசிப்ளின்டாக அவுட்கம் அன்றைக்கி பத்தாயிரம் போயிருக்குன்னு எனக்கு தெரியாது, அதனால் வாங்கலை. பத்தாயிரரூவா இல்லை, ஹிஸ்ட்ரியே வந்து தங்கம் தான் இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் வந்து வேலைக்கு சேர்ந்த நாளில் நான் ஒரு கிராம் ஒரு மாதத்துக்கு ரெண்டு கிராம் வாங்கியிருந்தேன்னு வைங்க, என்னால் முடிஞ்சிருக்கும். நான் முப்பது வருஷமாக வேலை செய்கிறேன், மேலேயே வேலை செய்கிறேன், இன்ஃபேக்ட் நாற்பது வருஷமாக வேலை செய்கிறேன். ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு கிராம் யார் வேணால் சேர்த்துருக்கலாம். இரநூத்தி நாற்பது இன்ட்டு நாலு ஆல்மோஸ்ட் ஒரு கிலோ. இன்றைக்கி ஒரு கிலோ இருந்தால் நான் கோடீஸ்வரன். அன்றைக்கி கிராம் நூறு நூற்றி ஐம்பது ரூபா தான் இருந்தது. மேபி முன்னாடி நிறைய வாங்கிட்டு பின்னாடி கம்மியாக வாங்கியிருந்தாலும் நீங்கள் டிசிப்ளின்டாக டெய்லி மாதம் மாதம் ஒரு கிராம் அரை கிராம் அப்படின்னு வாங்கியிருந்தீங்கன்னா, டிசிப்ளின்டாக அதை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு கிலோ யார் வேணால் சேர்த்துருக்கலாம். நான் சொல்கிறது சாதாரணமாக படித்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செஞ்சவன் வாங்கியிருந்திருக்க முடியும். இந்த தங்கம் உங்களால் ஒரு கிலோ வாங்க முடியுதுன்னா நீங்கள் வாழ்க்கையில் என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். அதை தான் மென்டல் ஸ்ட்ரென்த்துங்கிறது. இதுதான் அன்பிரேக்கபிள் மைண்ட் செட்டு. நம்ம சம்பளம் வந்தோன்னா ஒரு கிராம் தங்கம் நீங்கள் வாங்குறது பெரிய கஷ்டமே கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு பேக்கெட் சிகரெட் வாங்குறச்ச அன்றைக்கி அந்த விலைக்கு ஒரு ஐடிசி share வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ ஐடிசி share இருக்கும் உங்கள்கிட்ட. So discipline, mental toughness, strength எல்லாமே இதுதான். ஒரே நாளில் நீங்கள் மென்டலி ஸ்ட்ராங் ஆகிட முடியாது. சிகரெட் லைட்டர் திறக்கிறச்செல்லாம் நீங்கள் அந்த ஐடிசி நினச்சா தான் பண்ண முடியும். மாதம் மாதம் சம்பளம் வரச்ச தங்கம் நினச்சா தான் பண்ண முடியும். இல்லாட்டா என் ஒய்ஃப் செத்து போயிட்டான்னு அழுதுவிட்டு நாலு நாள் ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. முக்கால்வாசி பேர் அப்படி தான் இருப்பாங்க. சின்ன வயசில் மாஞ்சிக்கு சின்ன வயசில் ஆயிடுச்சு. ஆனால் அந்த மெமரியை வச்சு அவன் ரோடாக உடச்சி தொலைவி எடுத்தான் பாருங்க இருபது வருஷம். அதே இருபது வருஷம் தான் நான் சொல்கிறது தங்கத்துக்கும். அவன் டெய்லி போய் அங்கே ஒன்று ஒன்றா ஒரு ஒன்று கல்லாக எடுத்து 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 ரோடு போட்டான். அதை வச்சு ஒரு சினிமாவே எடுத்துட்டாங்க. அந்த சினிமாவில் நிறைய எக்ஸாஜரேஷன்ஸ் இருக்கும், பட் கதை அதுதான். உங்களுக்குள்ளே ஒருத்தன் இருக்கிறான், நீங்கள் தட்டி எழுப்புறீங்களாங்கிறது தான் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.